வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். என்ன உள்ள உச்சு குடுமி மாப்பிள்ளை வர்றாங்கன்னு கூப்பிட்றாளே, நம்பி போகலாமா இவளையெல்லாம்? ஏன் என்ன ஜெயின்ஸா இக்கு வச்சு பேசுறீங்களா என்ன? ஏன் உச்சு குடுமி நம்பி போனா என்ன? மாப்பிள்ளை வர்றாங்கல்ல. இக்கு வைக்கல இக்கு வைக்கல, சும்மா தான் உள்ள கேட்டேன் ஒரு பேச்சுக்கு. நின்றுக்கிட்டு பேத்துவாமா என்ன மாதிரி ஜெயின்ஸா? பாடி வீடியோக்குள்ள பாடி உதஞ்சி போடுவேன். போய்கிட்டு தான் இருக்குது வா.
ஹலோ, ஏன்பல ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம்?
ஏன் தர வச்சுக்கிறா? கொள்ளையில நின்று கொள்ள வாசை பெருக்கிட்டு இருந்தேன்.
இந்தாப்புல இது எங்க மாப்பிள்ளை வர்றாங்க. இன்னைக்கு நான் திருச்சிக்கு போறேன் அம்மா கூப்பிடறதுக்கு. வந்ததுக்கப்புறம் கூப்பிட்றேன், வர்றியா அங்க வீட்டுக்கு?
அடி எப்படி ஏன் சொல்லவே இல்லையே, எப்போ வர்றாங்க?
நாளை காலைல 9 மணிக்கு வந்து இறங்கிடுவாங்க திருச்சியில. ஆமா, நீ பாட்டுக்கு மருமகம் வந்துக்கிறாங்கன்னு எனக்கு தேவை அள்ளிக்கிட்டு வராத, சுட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டோம். ஆமா, எல்லாம் தின்னு தான் வருவாங்க வெளிநாட்டுல, பாத்துக்கிடுவோண்ணா.
வெறுங்கையோடு வந்து அந்த பொம்பளையோட ஏழாதிரியாமா? அவ்வளோ லேசான ஆளா கெட்டவோ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. அம்மா நீ சும்மா வாமா, சொல்றது கேளுப்புல.
யார் கூட போறா ஏர்போர்ட்டுக்கு? நீனு மாமியாவுமா?
அதெல்லாம் இல்லை, இங்க கரகாட்ட கோஷ்டி ரெடி ஆயிடுச்சாமா. காருக்கு பத்தாம ஜனங்க விற்குதுங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. யாராவது ஒரு ஆள் டாப்லாம் ஏற்றணும்.
போனை எடுத்தான்னா வைக்கவே மாட்டா. அப்படியா? சரி போய் நல்ல மாதிரியா இறக்கிட்டு வாங்க, நான் வர்றேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபோன் அடி.
சரி சரி, வந்ததுக்கப்புறம் அடிக்கிறேன் வை.
யாருமா ஃபோன்ல? தம்பியா?
உங்க தம்பி எனக்கு ஃபோன் அடிக்கிறான்.
இருடி இருடி, இந்த பேச்சுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவு இருக்குதுடி. ஏன் தம்பி இல்லம்மா பாரக்கான்னு கேட்பேன்.
வாரக்காலம் இல்லை. ஆமா, இது எங்க அம்மா பேசுனுச்சு, நான் திருச்சிக்கு வர்றேன்னுச்சு. அதான் இடம் இல்லையே, நீங்க வேற வர்றேன்னு தொங்கிக்கிட்டு நிக்கிறீங்களே.
அப்புறம் ஏன் மௌனம் வர இறக்க நான் வராம யாரை கூட்டிட்டு போவாங்க? நீ வேணா வீட்டுல ஏறி, நான் போய் கூட்டிட்டு வர்றேன்.
என்ன பேச்சுல ஒரு துமுறு தெரியல என்ன?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது இன்னைக்கு தானே ஆகஸ்ட் 15?
ஏன் மண்டை வந்துருச்சா? என்னைக்கு என்னது ஏப்ரல் 24.
ஊருக்கெல்லாம் இன்னைக்கு ஏப்ரல் 24. எனக்கு மட்டும்தானே ஆகஸ்ட் 15. ஏன்டா இன்னைக்கு எனக்கு சுதந்திர தினண்டி. வரட்டும் வரட்டும், அலங்கம் அலங்கம் அடிச்சு போடுறேன். மூஞ்சிலு மாதிரி இருந்துக்கிட்டு என்ன அநியாயம் பண்றான்.
ஆமா, அங்க வந்துகிட்டு அவங்கள்ட்ட இல்லாத பிள்ளையார சொல்லி கொடுத்து நிக்க கூடாது. அல்லான்னு வாயை வச்சு நிக்கணும். ஆமா, இல்லாட்டி வெளியே போற நேரத்துல தான்.
என்ன பிஸ்கு பிஸ்குன்னா என்ன? கொண்டு வர பாடி ஸ்ப்ரே அடிச்சுட்டாய்ப்பா.
இஸ்கு இஸ்குன்னா பாடி ஸ்ப்ரேவா? கழுத்தை அறுத்து நம்ம தொங்கி நம்ம தனியா தெரியுங்களா?
கழுத்து அடியா இருப்பா கருத்தா. இருடி, நான் இத்தனை நாள் காப்பினதே உன் கழுத்தை அறுக்க தாண்டி. இருடி, உனக்கு வச்சுக்கிறேன்டி. வரட்டும், வந்தவனே சந்திரனிப்பா வார்த்தை சொல்லிவிட்டு வேற ஒரு பிள்ளைய பத்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்ன அலங்கம் அலங்கமா அம்மாடி. வர்ற ஆங்காரத்துக்கு ஒரே அறை அறையணும் போல இருக்கு. அம்மா இப்ப முடியாது, இருடி வரட்டும் அவன்.
என்ன கொசடிக்கிற மாதிரி தெரியுது?
கொசு இல்லை மருமகளே, வீட்டுக்குள்ள ரொம்ப நாளா ஒரு மூஞ்சில சுத்திக்கிட்டு இருக்குது. அது என்னைக்கு சிக்க போது காலில் நசுக்கிற நேரம் வந்துருச்சு. அதான் வேற ஒன்றும் இல்லை.
என்ன ஆக்ஷன்லாம் கூடவா இருக்கே?
பார்க்க தானே போற இந்த மாமியோட ஆட்டத்தை.
இந்த பொம்பளை போற வேகத்தை பார்த்தா நமக்கு நம்ம புருஷனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரும் போலக்கே. நம்ம புருஷன் வந்ததுக்கு அப்புறம் மாமிமா மாமிமான்னுக்கிட்டு நடிச்சுக்கிற வேண்டியதான். உச்சி குடும்பி உனக்காடி நடிக்கிறது சொல்லி தரணும். ஆறாவது அறிவை யூஸ் பண்றேன், சி ஏழாவது அறிவை யூஸ் பண்றேன்.
எங்க உச்சி குடுமி மாப்பிள்ளை இன்னைக்கு தானே வர்றாண்டாளுவா, ஒரு ஊசாட்டமே இல்லாம இருக்குதா வீடு. உச்சி குடும்பி,
உன் மாப்பிள்ள வர்றாப்புலதான் ஊருக்கு முன்னாடி போய் நிப்பாங்க. மாமி.
என்னடி?
மாமி, எனக்கு ஒரு டவுட்டு மாமி.
என்ன டவுட்டு உனக்கு? ஈந்துக்கிட்டே ஆகிக்குமா டவுட்டு?
ஒன்றும் இல்லை மாமி, இது டிமார்ட்டில் ஜிபே பண்ணலாமா மாமி?
ஜிபே பண்ணலாமா கிபே பண்ணலாமா எனக்கு தெரியாது. ஆமா, அங்கே வந்து நின்று பேன்னு சுற்றிக்கிட்டு இருக்காது. ஆமா,
போதா பேப்பேன்னு சுத்துவாங்க, எங்க போனாலும் நம்மளை சொல்றது. தெரியலனா தெரியலன்னு சொல்லுங்க. காசு தான் கொடுங்க 2000 ரூபா.
நீ வீட்டில் இருந்து வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருமா. ஆமா, ஏன் பார்த்து தம்மானியா ஏன் வர்றா?
ஓ தோ தம்மானியா தலாத்தி நாண்டுக்கிட்டு. ஆமா.
என்ன ஆமையா வரும்போது வீட்டு வாசல்ல அடிச்சிட்டு விடுறலையா என்ன?
நானும் சும்மா தொலைவிட்டு உட்காந்துக்கிறேன், வந்து கூப்பிடுவா கூப்பிடுவான்னு மணி 5:30 ஆச்சடி. எப்படி போய் எப்படி உன் மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு வர்றது?
ஃபோனு போட்டாங்க மாமி. ஆமா, இப்பதான் ஃப்ளைட்டே அங்கேயே எடுத்துக்கிறாங்களாம். 10 10:30 ஆயிரமா அங்கே வர்றதுக்கு. இப்படாதான் பண்ணுவான். இப்போ ஃப்ளைட்டு ரிப்பேரா.
என்னது ரிப்பேர் அதெல்லாம் மனத்தை பச சொல்றாப்புல சொல்றியாம்மா? வந்துருவாங்கல்ல. இவ்வளோ தூரம் போயிட்டு அப்புறம் வந்து சும்மா திரும்பி வந்துக்கிட்டே கேளாது.
அடி கேளுங்களேன், உச்சி குடும்பிக்கு அழகு குடி போயிருச்சே.
சும்மா இருங்க, வெக்கமாக்குது.
ஓ மாப்பிள்ள வந்து கீழே எப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆடாத ஓடிடுவாரு.
என்ன மாமி கார் சொன்னீங்களா இல்லையா? அந்த ஆளை காணோம், அந்த பைத்தியத்தையும் ஆளை காணோம்.
பாண்டி காருக்கார ஒரு ஃபோன் அடிச்சாரு, இந்த முனையில நிற்கிறேன் வந்துருங்க எல்லாரும். இங்கே வந்து பார்த்தா எல்லாம் பல்லு கூடமா விளக்காம நிற்கிறாளுவா. ஜெயின்ஸா அதுக்கு மேலே நெத்திர கொண்டுனாலும் இப்போ போய் எழுப்பி விடணும் ஒரு ஆள். ஃபோன் அடிடி அவளுக்கு.
மாமி ஜெயின்ஸை தூங்குனா விட்டுட்டு போயிடுவோம் மாமி. ஆமா, என் மாமியா வேற வர்றேங்கிறாங்க, இடம் பத்தாது, நெருக்கிக்கிட்டு போகணும். வரும்போது அவளை கூட்டிட்டு வரையில பாவம், வெளிநாட்டுல வரவளை போட்டு நசுக்க இயலுமா?
அப்படியாடி போயிட்டு வந்தோம் அழுவாளே. வந்துடுப்பா என்னன்னு பாப்பா விட்டு போயிட முடியாமா? இல்லை டிமார்ட் கூட அவளை ஏற்றி இறக்கிட்டே இயலாது. ட்ராலி ஒதுக்கி உட்கார வச்சிருவோம் ஜெயின்ஸாவை தள்ளிக்கிட்டு போகிறதுக்கு.
சரி மாமி, ஹேண்ட்பேக் மட்டும் எடுத்து வந்துடுறேம்மா.
இவளுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா. நம்ம காலையிலே முழிச்சு தேத்தனி கூட குடிக்காம வந்து காரில் உட்காந்துக்குது. இன்னும் இவளோட காணாம பாரு. தம்பி அந்த ஹாரனை அடிச்சு விடுமா, அடிச்சு விட்டு தேத்தனி தான் வாங்கி தரியா? கொடலை பெற ட்ராப்பில் வைக்குது. நல்லா வடை சுட சுட போடுறான், மசால் வடை.
சும்மா இருங்கம்மா, நானே இவ்வளோ ஆளை காணோன்னு டென்ஷன்ல எங்கே போய் தேத்தனை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன்னுக்கிட்டு போய் என்ன பார்த்து கூட்டிட்டு வாங்க.
போகிற போக பார்த்தா உச்சுக்குடுப்பி மாப்பிள்ளைய நம்ம தான் போய் கூட்டிக்கிட்டு வரணும் போலக்கு. இவ்வளோ வரமாட்டாளோ போலக்கு. காசு கையில் இருந்தால் டிரைவர்கிட்ட பெட்ரோலை போடுன்னு கொடுத்துட்டு போய் நிற்கலாம் அந்த நேரத்துக்கு. அடி தீந்தது என்ன கல்லு, ஜெயின்ஸாவை விட்டுட்டு போலாண்டி கேள, காருக்குள்ளே உட்காந்துக்கிறா ஊருக்கு முன்னாடி வந்து. எப்படி வந்தா? உருப்படாத அவ்வளோமா வந்து தொலைங்கலோடி வேகமா. ஆமா, அந்த மனுஷன் வந்து அங்கே நின்றுக்கிட்டு நிப்பாரு. சேவதாவது கார் ஓட்டுனா முத்துப்பேட்டையில திருச்சி 1 மணி நேரம் தாம்மா. ஆமா, ரெக்க கட்டிருங்காரு.
இதுங்க பேச்செல்லாம் காது வாங்கக்கூடாது. வந்து லேட்டாக உட்காருங்க, வேகமா போவான் வேகமா போவான்ட்டு போய் காருக்கெல்லாம் டயர் தேய்ச்சது தான் மிச்சம். மெதுவாக தான் போகணும்.
என்ன மாமி, எப்ப வந்தீங்க? நாங்க அங்க உங்களை காணோண்டு தேடு தேடுன்னு தேடணும்.
யாரு நீங்களுவோ தேடினிய என்னைய? எனக்கு தெரியாதாடி உங்களோட பற்றி. கொஞ்சம் லேட்டாகுனா விட்டுட்டு ஓடிடுவேலுவோ. உங்களுக்கு பயந்துக்கிட்டு தாண்டி ஊருக்கு முன்னாடி நான் வந்து இங்கே உட்காந்தேன். அதுலையும் உங்களோட ஜன்னல் சீட்டை பிடிக்கணும்டா லேசு மாசான வேலையா? எப்படி அப்படி ஜன்னலில் உட்காந்துமே தள்ளிக்கிட்டே வர்றா பாரு. கொண்டு போய் தள்ளி உட்கார்றே.
பீம் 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 பீம். ஓரமா போங்கடா, நடு ரோட்லயே நடப்பானுவா.
அடி ஏன் கேளுங்க, என்ன சேவதாவது வாயில ஆரன் அடிக்கிறியா என்னம்மா?
ஆமாம் ஆமாம், வண்டியில் ஆரன் வீணா போச்சு. இப்போ நைட்டு போய் காலையில் போய் மெக்கானிக் பார்க்கும்போது எவனும் வரமாட்டான். இப்ப என்ன வாயில ஆரன் அடிச்சா என்னதான் ஓரமா போறான் உள்ள. பேசாம எல்லாரும் உட்காந்துருங்க.
அதுதான் எதுக்கு வண்டி நின்றுச்சுன்னா அப்படி கட்டி இழுத்துட்டு ஓடுவியா என்ன?
இதுதான் ஓட்டு சவாரிக்கே வரக்கூடாதுன்னு முடிவில் இருந்தேன். இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, எல்லாரும் உட்காருங்க எல்லாரும். இப்போ வேகமாக பிரேக் அடிச்சு போடுவேன், வெளியே வந்து கொட்டிடுவிய.
ஆ வேணாம்மா, பிரேக்காக அடிச்சு தொலைஞ்சாதான் சந்திரனிப்பா அடிச்சு தொலைஞ்சுதான் பிரேக்கர் ரோட்டில் வந்து விழுந்து இடுப்பு வேதனமாயி இப்போதான் கொஞ்சம் உட்கார ஏழுது எனக்கு.
ஆ அப்படியா? ரொம்ப சீரியஸாக இருந்தேன்னா கேள்விப்பட்டேன். அதானே நானும் கேட்க மறந்துட்டேன்.
இருக்கிறாங்க ரொம்ப சீரியஸா பேத்தாமே ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டுமானி.
இது பேசுறத பேச பார்த்தா ஏழாவது அம்மா மாதிரியே தெரியுது. வாய் வாய் கூட.
குச்சி குடம்பி தைல பாட்டில் ஹேண்ட் லக்கேஜ் தானே.
ஜெயின்சா வாயை மூடிக்கிட்டு வா ஜெயின்சா. தைல பாட்டு யாராவது ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு வருவாங்க ஜெயின்சா. சரி, அஞ்சறிவா இருக்கே ஜெயின்சா.
ஏன் கல்ச்சர், நம்ம காசு தானே டிக்கெட்டு, நம்ம கையில் கொண்டு வந்தால் அவனுக்கு என்ன கேடா? படாத அவனுவ கொடுத்து விட்டாலும் இவ கொண்டுகிட்டு வராதேண்டிப்பா கையில். அது தொலையுது. எத்தனை பவுனு நகை கேட்டியா?
ஜெயின்சா சும்மா இரு ஜெயின்சா. ஊரே முடிச்சுக்கிட்டு வர்றாங்க, நகை வாங்கிட்டு வர்றாங்க. அவ ஊர்ல தொழில் எடுத்துக்க காசு கொண்டு வர்றாங்க. அது இப்போ இல்லை, வந்து 2 மாசத்துக்கு அப்புறம் தான் வரும். எப்படி ஜெயின்சா கடன் கேட்டாலும் கேட்பான்.
இவள்கிட்ட கேட்டா ஒன்றும் உருப்படியாக சொல்ல மாட்டான். அவன் மாமியார்ட்ட கேட்பான். இந்த உள்ள பானு என்ன அவன் மவன் என்னன்னா கொண்டுக்கிட்டு வர்றான், எத்தனை பவுனு நகை, உனக்கு என்ன நெக்லஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, உண்மையா? ஜெயின்ஸ் அந்த ஆராய்ச்சி உனக்கு தேவையில்லடி. ஏன் உனக்கு என்ன அவன் என்ன கொண்டு வந்தாக்கா? சும்மாவே காருக்குள்ளே உம்முண்டு உட்காந்துக்கிட்டு போனாலும் நெத்திர வந்துரும்ல. நம்ம நெத்திர கொண்டு டிரைவரு நெத்திர கொள்றதுக்கா? அதுக்கு தான் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு போனால் தான் திருச்சி வர்றது தெரியாது.
அப்படி ரொம்ப கஷ்டமா தான் பட்டுக்கோட்டை தான் வந்துக்குது. இறக்கி விட்றா, பஸ்ஸில் ஏறி ஊரில் போய் இறங்கிக்க. என்ன பேச்சுமா பேசுறா? அவ கிடக்குறாவுல, நீங்கள் சொல்லுவாங்க. எத்தனை கிலோ லக்கேஜா கார்கோவில் எத்தனை கிலோ போட்டு ஓட்டிக்கிறாங்க? கார்கோ வந்து 15 நாள் ஆயிரண்டி உச்சி குடும்பி. ஆமா.
அவன் என்ன கொண்டுகிட்டு வர்றான்னெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. அவன் எங்க ஃபோனே ஒழுங்கா பேசல. சந்திரன் இப்பதான் கொடுக்க மாட்டேங்கிறாளே ஃபோனு. சரி சரி, திருச்சி ஏர்போர்ட் வந்துருச்சு, எல்லாரும் இறங்குங்க. ஆமா.
அடியா, அதுக்குள்ளே வந்துருச்சம்மா ஏர்போர்ட்டு. சேவது அதுக்கு ஒரு வேகமாக கார் ஓட்டுறதில்ல. சேவது அது மட்டும் ஆம்புலன்ஸ் ஓட்டியிருந்தா பல உசுரை காப்பாற்றிப்பாமா, கேளுங்களேன்.
இப்படித்தான் வெறுமனை உட்காந்து பேசி பேசிட்டு போயிடுவான். வீடியோ முடிச்சு விட்ருவான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உச்சுக்குடி மாப்பிள்ளை என்னென்ன கொண்டு வந்தாரு, எப்படி வந்துக்கிறாருன்னு. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.